அஞ்சு வயசில் சண்டே கிளாஸ் போனேன் சண்டே கிளாஸில் போயிட்டு ஒரே ஒரு காரத்தை சொல்லி கொடுத்தாங்க சின்ன பி பிள்ளைகள கரெக்டாக கவனிங்க ஏசாப்பா கிட்டே எது ஜோம் பண்ணாலுமே சின்ன பசங்க கவனிங்க ஏசாப்பா கிட்ட எது ஜோ பண்ணாலுமே கொடுப்பார் சரி நான் வந்து ஜோ பண்ணேன் ஏசப்பா நல்ல ஒரு பெரிய கார் வேணும் பெரிய வீடு வேணும் நல்ல ட்ரெஸ்ஸு வேணும் ஆ பைக்கு வேணும் அப்படி நான் ஜோம் பண்ணலை ஏசப்பா எங்கள் அப்பா குடிக்கிறாரு எங்கள் அப்பா குடிச்சு எங்கள் அம்மாவும் அடிக்கிறாரு பத்தாதுக்கு எண்ணெய் சேர்த்து அடிக்கிறாரு வழி தாங்க முடியல ஆண்டவர் எங்கள் அப்பாவை குடிய மாற்றுங்க என்று சொல்லும் பொழுது அது ஒரு காரத்தை நான் ஜவம் பண்ணேன் நல்ல நினைவில் இருக்கிற அஞ்சு வயசில் அந்த ஒரு சின்ன ஜபம் எங்கள் அப்பா பயங்கரமாக குடிச்சிட்டு வந்தார் ஆண்டவரே நான் ஜபம் பண்ணிகிட்டு இருக்கிறேன் ஆனால் எங்கள் அப்பா இப்படி குடிச்சிட்டு வர்றாரு இருக்கிறத விட இன்னும் அதிகமாக குடிச்சிட்டு வந்தார் கோவ ஒருமோ வராதுங்களா நம்மளுக்கு என்னாண்ட ஒரு நான் ஜோம் பண்ணிட்டு வந்தேன் ஏ சாப்பாக்கிட்ட எது கேட்டாலுமே தருவார் எது கேட்டாலும் தருவான்னு சொல்லிட்டு ஆ சிஸ்டரை சொல்லி கொடுத்து சாக்லேட்டே கையில் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க ஆனால் நான் இது இப்படி ஜோம் பண்ணேன் எங்கள் அப்பா அதிகமாக குஸ்ட்டு வந்தேன் என்ன அடிக்கலை பெரிய சொப்பு கூட தண்ணி இருந்துச்சு எடுத்து முடக்க முடக்கம்னு தலையில் ஊற்றிக்கினேன் ஒரு வாரம் சொன்னார் நான் இனி குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன் எப்படி நடந்துச்சு ஏதா நடந்துச்சு தெரியல எனக்கு அப்போ ஜெம ஆண்ட சபத்தை கேட்டு எங்கள் அப்பா அந்த மாற்றுறதினால எனக்கு அஞ்சு வயசுக்குள்ள ஒரு பெரிய விசுவாசம் வந்தது ஒரு நம்பிக்கை வந்தது அதுக்கப்புறம் அப்பா அம்மாலாம் அந்த அந்த வேறொரு மார்க்கத்தில் இருந்ததுனால அவங்க கூட யாராவது விக்கிரங்கள் கோயில் கிடையாது போடாத மொட்டை கிடையாது ஆமாம் நடாத நடக்க கிடையாது கீழே நடந்தோன்னா ஆமீன் அவருக்கு வரைக்கும் மேல் படி வரைக்கும் நாங்கள் நடந்து போன காலங்களாக இருக்கிறது ஏறாத விக்கிரகம் கிடையாது ஆனாலும் கர்த்தர் ஒரு சில காலங்கள் வரும் பொழுது பன்னெண்டாவது முடிச்சிட்டு ஆமீன் சுனாமி வருது சுனாமி வந்து தண்ணி வீட்டில் எங்கள் வீட்டில் இது வரைக்கும் தண்ணி அந்த அந்த ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் இருபத்தி ஆறில் சுனாமி வருது அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி அஞ்சு மே மாசம் ஏப்ரல் மாதத்தில் நான் ஆணஸ்தானம் எடுத்தேன் எத்த வீராமன் சொல்கிறீங்க அஞ்சு வயசில் ஆண்டர் தொட்டார் பதினேழு வயசில் நானஸ்தானத்தை எடுக்க கிருமி செய்தார் இருபத்தி ஏழு வயசில் கருத்து ஊழித்து கொடுத்தார் கரங்கள் தட்டி மையப்படுத்துங்க எத்த வீராம சொல்கிறீங்க தான் சொல்றேன் ஒவ்வொரு சிறு பிள்ளைங்களை கருத்தர் விதையாக வைத்திருக்கிறார் ஒரு பிள்ளைகளுக்கு கருத்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் கருத்தர் வைத்திருக்கிறார் இந்த ஊழித்தை எந்த நோக்கத்திற்காக நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார் இந்த உலகத்தில் எத்தனை பேர் இருக்காங்க நம்மளுடைய திறமசாலைகள் அதிகமாக இருக்காங்க நம்மளுடைய பணம் படித்தவர்கள் அதிகமாக இருக்காங்க நம்மளோட அதிகமாக படிச்சவங்க பேசினவங்க நிறைய பேர் இருக்காங்க இருந்தாலும் உங்களையும் என்னையும் தேவன் அழைத்திருக்கிறார் ஏதோ நோக்கத்திற்கு அழைத்திருக்கிறார் உங்களை விதையாக கருத்து பார்க்கிறார் உங்கள் நல்ல நிலமாக கருத்து பார்க்கிறார் உங்களை கொண்டுதான் இந்த எல்லைகளை விரிவுபடுத்துவாராக அகலப்படுத்துவாராக இன்னும் வேகத்தை அதிகரிப்பாராக